மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அனைத்து ஊராட்சிகளிலும் நூறு நாள் வேலை உடனே வழங்கக் கோரி நாகை மாவட்டத்தில் நூறு இடங்களில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஊராட்சிகளில் வழங்கப்படும் நூறு நாள் வேலை வழங்கக் கோரி நாகை மாவட்டத்தில் நூறு இடங்களில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஊராட்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆறு மாத காலமாக விவசாய பணிகள் ஏதும் இல்லாத சூழ்நிலையும் காவிரியில் தண்ணீர் திறக்காத காரணத்தினால் குறுவை சாகுபடியும் பொய்த்து போனதால் விவசாய தொழிலாளர்கள் வேலையின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்க வேண்டிய பணி இன்னும் துவங்கப்படாததால் அனைத்து ஊராட்சிகளிலும் உடனடியாக நூறு நாள் பணியை தொடங்க வலியுறுத்தி நாகை மாவட்டத்தில் நாகை கீழ்வேளூர், திருமருகல், கீழையூர், தலைஞாயிறு, வேதாரண்யம் ஒன்றியங்களில் உள்ள வடகாலத்தூர், வெண்மணி, காக்கழனி, அணக்குடி இருக்கை உள்ளிட்ட நூறு ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நூறு நாள் வேலையை இருநூறு நாளாக உயர்த்தி வழங்கு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோசடி அரசு, சீரழிக்காதே, சீரழிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே. வெல்லட்டும், வெல்லட்டும், அகில இந்திய தொழிலாளர் சங்கம் வெல்லட்டும். வேலை கொடு, வேலை கொடு, உடனடியாக வேலை கொடு. மத்திய மாற்றாதே, மோசடி அரசை ஏமாற்றாதே, கார்பரேட்டுகளுக்கு செய்யாதே, செய்கிற.
ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் நூறு நாள் பணியை உடனே தொடங்க வேண்டும், நூறு நாள் வேலையை இருநூறு நாளாக உயர்த்த வேண்டும், ஊதியத்தை அறுநூறு உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். வெண்மணி, வடக்காலத்தூர் ஊராட்சிகளில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.